இருக்கிறதே விசாரிக்கிறவர், விசாரித்து தேவை என்ன என்று அறிந்து தேவைகளை உம்முடைய தகுதியின் அடிப்படையில் உம்முடைய ஐஸ்வர்யத்தின் அடிப்படையில் சந்திக்கிறவராக இருக்கிறதுக்காக நன்றி. எனக்குள்ள விசுவாச விதைகளை விதைத்தவர் நீர், அந்த விசுவாச விதைகளை பரிபூர்ணப்படுத்துகிறவர் நீர் கர்த்தாவே. எங்களுக்கு எங்கள் வாழ்க்கையில் நற்கிரியைகளை ஆரம்பித்தவர், அது முடிவு பரியந்தம் நீ நடத்த வல்லவராக இருக்கிறதுக்காக நன்றி. உம்மை துதிக்கிறோம், உம்மை ஸ்தோத்திரிக்கிறோம். உம்முடைய மாபெரும் கிருபை, மாபெரும் தயவு, நன்மைகள், அனுகூலங்கள், ஒத்தாசைகள் எங்கள் வாழ்க்கையில் எப்பொழுதும் இருக்க வேண்டுமா ஜெபிக்கிறோம். உம்மை துதிக்கிறோம், உம்மை ஸ்தோத்திரிக்கிறோம், உம்மை நோக்கி பார்க்கிறோம். நாங்கள் வெட்கப்படுகிறவர்கள் அல்ல, தலை தொங்குகிற மக்கள் அல்ல. எங்களை பிரகாசிப்பிக்கிற தேவன், எங்களை தலை நிமிர்ந்து நடக்க பண்ணுகிற தேவன் நீர் கர்த்தாவே. உம்மை கனப்படுத்துகிறோம், உயர்த்துகிறோம். நன்மை செய்கிறவராகவே சுற்றித் திரிந்தவரே, எங்களுக்கு எப்பொழுதுமே நன்மை செய்கிறவராக, உம்முடைய நன்மையும் கிருபை எங்கள் வாழ்க்கையில பரிபூர்ணமாக கொடுத்து நடத்துகிறவராக இருக்கிறதுக்காக நன்றி. ஆசீர்வதியும், நாம் மகிமைப்படட்டும் கர்த்தாவே. என் விசுவாசத்தை ஆரம்பித்தவர் நீரே, என் விசுவாசத்தை முடிப்பவரும் நீரே. என் விசுவாசத்தை ஆரம்பித்தவர் நீரே, என் விசுவாசத்தை முடிப்பவரும் நீரே.
நீ சொன்னாலாகுமே,
நீ கட்டளையிட்டால்
நிற்குமே.
நீ
சொன்னாலாகுமே,
நீ கட்டளையிட்டால்
நிற்குமே. உம்மை நம்புவேன், உம்மை நம்புவேன், உம்மை முழுவதும் சார்ந்திடுவேன். உம்மை நம்புவேன், உம்மை நம்புவேன், உம்மை முழுவதும் சார்ந்திடுவேன்.
என் விசுவாசத்தை
ஆரம்பித்தவர் நீரே,
என் விசுவாசத்தை முடிப்பவரும் நீரே. என் விசுவாசத்தை ஆரம்பித்தவர் நீரே, என் விசுவாசத்தை முடிப்பவரும் நீரே.
குதிரைகளை நம்பவில்லை, ரதங்களையும் நம்பவில்லை. குதிரைகளை நம்பவில்லை, ரதங்களையும் நம்பவில்லை. ஏழைகளின் பெலன் நீரே, திக்கற்றோர்க்கு அடைக்கலமே. ஏழைகளின் பெலன் நீரே, திக்கற்றோர்க்கு அடைக்கலமே. உம்மை நம்புவே, உம்மை நம்புவே, உம்மை முழுவதும் சார்ந்திடுவே. உம்மை நம்புவே, உம்மை நம்புவே, உம்மை முழுவதும் சார்ந்திடுவே. என் விசுவாசத்தை ஆரம்பித்தவர் நீரே, என் விசுவாசத்தை முடிப்பவரும் நீரே. என் விசுவாசத்தை ஆரம்பித்தவர் நீரே, என் விசுவாசத்தை முடிப்பவரும் நீரே. நீ சொன்னாலாகுமே, நீ கட்டளையிட்டால் நிற்குமே. நீ சொன்னாலாகுமே, நீ கட்டளையிட்டால் நிற்குமே. உம்மை நம்புவே, உம்மை நம்புவே, உம்மை முழுவதும் சார்ந்திடுவே. உம்மை நம்புவே, உம்மை நம்புவே, உம்மை முழுவதும் சார்ந்திடுவே. உம்மை நம்புவே, உம்மை நம்புவே, உம்மை முழுவதும் சார்ந்திடுவே. சொல்லுவோம் எல்லாரும். உம்மை நம்புவே, உம்மை நம்புவே, உம்மை முழுவதும் சார்ந்திடுவே. உம்மை நம்புவேன், உம்மை நம்புவேன், உம்மை முழுவதும் கர்த்தாவே, உம்மை முழுவதுமாக முற்றிலுமாக நம்புகிறோம். உம்மை கம்ப்ளீட்டாக ட்ரஸ்ட் பண்ணுகிறோம் தேவனே. முற்றிலுமாக சரணாகதி அடைகிறோம். என்னுடைய மாம்ச பலத்தையோ மாம்ச அறிவையோ சார்ந்து கொள்ளவில்லை. எல்லாவற்றுக்கும் பதிலாக இருக்கிற உம்மை சார்ந்து கொள்ளுகிறோம். என்னுடைய ஜீவனே, என்னுடைய சுகமே, என்னுடைய பலனே, என்னுடைய சத்துவமே, என்னுடைய அடைக்கலமே, என்னுடைய கேடகமே, என்னுடைய மறைவிடமே, என்னுடைய உறைவிடமே, என்னுடைய நீதியே, என்னுடைய வெற்றியே.